சோலார் எனர்ஜி மூலமாக உபயோகப்படக்கூடிய இயங்கப்படக்கூடிய சாதாரண தெருவிளக்குகளில் இருந்து தண்ணீர் திறக்கக்கூடிய அந்த பம்பு செட்டு வரை எல்லாமே பெரும்பாலான உபகரணங்கள் சோலார்ல இயக்கப்படுகிறது. அதை மாணவர்கள் படிக்கலாம். கிராம மேம்பாட்டு ஆளுநராக படிக்கிறதுக்கு, சமூக சேவலராகிறதுக்கு படிக்கிறதுக்கு, அரசியல்வாதி ஆகுவதற்கு கூட இந்த நாட்டிலே படிப்பு இருக்கிறது. எந்தெந்த நாடுகள் எந்தெந்த அரசியல் சம்பந்தப்பட்டவர்களை சொல்லித் தர்றதற்கான படிப்புகள் இருக்கிறது. ஆக மாணவர்கள் இந்த சூழல்ல பெரும்பாலான மாணவர்கள் ஆங்கிலம் ஆங்கிலம் என்று ஆங்கிலத்தை படிச்சுட்டு போனதுக்கு பிறகு தமிழ் படிக்கக்கூடிய நிலை இல்லாமல் சிறந்த தமிழ் படித்த நன்கு தமிழ் படித்த மாணவர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறதுனால தமிழ் படித்தாலும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அற்புதமான சூழல் இருக்கிறது. தமிழில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் தமிழும் படிக்கலாம். ஆக இதற்கு பிறகு இங்க சில வகையான இணையதளங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இணையதளங்கள்ல கல்வி சார்ந்த எல்லா வகையான தகவல்களும் கொட்டி கிடக்கு. உங்களுக்கு எந்த மாதிரியான தகவல்கள் வேணுமோ அந்த தகவல்கள் எல்லாம் நீங்க இந்த இணையதளத்துக்குள்ள போனீங்கன்னா அற்புதமாக மிக எளிதாக எத்தனை கல்லூரிகள் இருக்கு, எத்தனை கோர்ஸுகள் இருக்கு, அந்த கோர்ஸுகள் என்ன காலநிலை, எவ்வளவு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே உங்களுக்கு இந்த வெப்சைட்ல கொடுத்துட்றாங்க. இந்த வெப்சைட் நீங்க குறிச்சுக்கிட்டீங்கன்னாக்கா இதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நேரம் இல்லாத காரணத்தினால அடுத்து பேச வேண்டிய காரணத்தினால் அவசரமாக முடிக்க வேண்டிய சூழல் இருக்கிறதுனால இத்துடன் இந்த முடிப்பதற்கு முன்னால் முக்கியமாக பார்க்க வேண்டியது, எல்லோரும் படிக்கணும் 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 அப்படிங்கக்கூடிய சூழல்ல இருக்கும் பொழுது உண்மையான கல்லூரிகளை அடையாளம் காண்பதில் மிகப்பெரிய சிக்கலாயிட்டது. இப்ப சமீப காலங்கள்ல பெரும்பாலான போலி கல்வி நிறுவனங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டது. அற்புதமான விளம்பரங்கள் மூலமாக மாணவர்கள் கவர்ந்திழுக்கப்பட்டு போலி நிறுவனங்கள்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறது. அந்த வகையில இந்தியாவில கூட சமீபத்தில் 46க்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்களுடைய அங்கீகாரங்கள் கூட ரத்து செய்யப்பட்டது. ஆக மாணவர்கள் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்துல ஏதாவது ஒரு கல்வி நிறுவனங்கள்ல போய் சேராம அந்த நிறுவனம் தரமான நிறுவனமா அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனமா என்று பார்த்து அதை ஆராய்ந்து சேர்வது மிக அவசியமான ஒன்று என்று சொல்லிக்கொண்டு இதுவரை வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி, மாணவர்கள் அனைவரும் படிக்க வேண்டும், கட்டாயம் படிக்க வேண்டும். மாணவர்கள் மதிப்பெண்கள் என்ற அடிப்படையில் இல்லாமல் எந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கும் படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எல்லோரும் கண்டிப்பாக படிக்க வேண்டும். அப்படி படிப்பதற்கான வாய்ப்புகளை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தருவான், இந்த சமுதாயத்தை தலைநிமிரச் செய்வான் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.